ஒரு பயிர் வைக்கும்போது அதை அறுவடை பண்ணும்போது இன்னொரு பயிரை அங்கே வைக்கிறதுக்கான வேலையை செஞ்சுக்கணும். இது எளிமையாக இருக்கும். இப்போ நீங்கள் ஒரே மாதிரி பண்ணும்போது தான் ரொம்ப தப்பு. வெண்டைக்காய் மட்டும் பண்ணும்போது ஒரே மாதிரியான இன்னொரு ஏன் இந்த பயிர் கலப்பும் பயிர் சுழற்சியும் தேவைன்றது முதல்ல நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இது ரெண்டும் ஏதோ பண்ணுறதுனால வேறு ஏதோ இதெல்லாம் கிடையாது. ரெண்டு விஷயத்துக்காக தான் பிரச்சனை நீங்கள் பார்ப்பீங்க. ஒன்று ஊட்டச்சத்து குறைபாடு, செடிக்கு தேவையான ஊட்டம் கிடைக்கலன்னு பார்ப்பீங்க. இன்னொன்று பூச்சி தாக்குதல். இது ரெண்டு இதையும் சரி பண்ணுறதுக்கு தான் அந்த பயிர் சுழற்சியும் பயிர் கலப்பும் உதவி பண்ணும். எந்த விதத்தில் உதவி பண்ணும் அப்படின்னா, ஒரு பயிர் வைக்கிறீங்க, இப்போ ஒரு வெண்டைக்காய் வைக்கிறீங்க அப்படின்னா ஒரு வெண்டைக்காய் பக்கத்துல வெண்டைக்காய் பக்கத்துல வெண்டைக்காய் ஒரு நாலு வெண்டைக்காய் வச்சுட்டீங்கன்னு வச்சுக்கோங்க. இந்த நாலு வெண்டைக்காய் என்ன போடும், ஒரே மாதிரியான சத்துக்களை தேடி போட்டி போடும். அப்போ குறைபாடு ஏற்படும். அதே வந்து நான் வெண்டைக்காய் வச்சுட்டேன், பக்கத்தில் வெண்டைக்காய் வைக்காம ஒரு கீரை ஏதோ ஒன்று வச்சுட்டேன், இல்லை ஒரு கிழங்கு மஞ்சள் செடி வச்சுட்டேன் அப்படின்னு சொல்லி மாற்றி மாற்றி ஏதோ ஒன்று ஒரு பூச்செடி வச்சுட்டேன். இப்படியா நான் தாவரங்களை மாற்றி மாற்றி வைக்கும்போது கலப்பு பண்ணுறேன். கலப்பு பண்ணும்போது இதுக்கு தேவையான சத்தும் இதுக்கு தேவையான சத்தும் அளவுகளை மாறிப்பட்டிருக்கும். ஒரே வகையான ஒரு ஒரு பதினாறு வகையான இது சொல்கிறாங்கன்னு வச்சுங்க, இந்த பதினாறும் இதுக்கு தேவைப்படுற அளவு ஒன்று இருபது சதவீதம் தேவைப்படும், இதுக்கு எண்பது சதவீதம் தேவைப்படும். அப்போ இதுங்களுக்குள்ள என்ன பண்ணணும்னா பங்கீடு பண்ணிக்கும். இந்த நட்பு பயிர்கள்னு சொல்லுவாங்க. இது இன்னும் வந்து ஒரு சிலர் தெரியல, நம்மளுக்கு தெரியல அப்படின்னா ஆல்ரெடி நிறைய பேர் நம்ம தெரிஞ்சவங்க சொல்லியிருப்பாங்க, இந்த இந்த பயிர் கூட இந்த பயிர் இப்போ தக்காளி கூட கொத்தவரை வச்சா நல்லா வளரும்பா, தக்காளி கூட ஒரு திருட்டு பச்சை வச்சிங்கன்னா நல்லா வளரும், ஒரு கத்திரிக்காய் கூட நம்ம ஒரு சாமந்தி வச்சிங்கன்னா அதோட வேர்புழு வரதான் அந்த கண்ட்ரோல் பண்ணும். இப்போ அந்த மாதிரி ஒரு நட்பு பயிர்களை பரிந்துரை பண்ணியிருப்பாங்க. அந்த நட்பு பயிர் தெரிஞ்சு வச்சிங்கன்னா ஈஸியாக வந்து உங்களுக்கு சத்து குறைபாடும் பெருசாக இருக்காது, அதுக்கு சப்போர்ட் பண்ணும். கத்திரிக்காய் வேர்புழு தாக்குதல் வருது, நூற்புழு தாக்குதல் வருதுன்னு இப்போ வாழைக்கெல்லாம் வைப்பாங்க. வாழை நடும்போது என்ன பண்ணுவாங்க, சாமந்தி நட்டு விடுவாங்க. அதில் வரக்கூடிய வேர்புழு நூற்புழு தாக்குதல் இது கண்ட்ரோல் பண்ணணும்னு சொல்லுவாங்க. இதுலேருந்து வரக்கூடிய வேர்லேருந்து வரக்கூடிய ஒரு வகையான அந்த இது வந்து அதை வரவிடாமல் பண்ணும். இப்போ இந்த மாதிரி ஒரு ஒரு பயிர் வளர்க்குறதுக்கு இன்னொரு பயிர் உதவி பயிராக இருக்கும். அந்த உதவி பண்ணுற பயிரும் நம்மளுக்கு தேவைப்படுறதா இருக்கணும், இல்லை சூழலுக்கு தேவைப்படுறதா. அந்த மாதிரி பயிர்களை பார்த்து பார்த்து நம்ம என்ன பண்ணணும், தோட்டத்தில் வந்து இணைச்சி இணைச்சி வச்சுக்கணும். இது ரொம்ப எளிமையாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கான வேலைகள் குறைஞ்சி போயிடும். இப்போ மறுபடியும் போய் என்ன தெரியல, வெண்டைக்காய் வச்சிங்க அப்படியே நிற்கிது, வளரவே இல்லை. இப்போ அந்த வேலை சொல்கிறேன், அந்த வெண்டைக்காய் அவ்வளோ அதுவாக விழுந்து அது அவ்வளோ வேறு பன்னெண்டு அடிக்கு வளர்ந்துருக்கு வெண்டைக்காய். இப்போ அந்த வெண்டைக்காய் அவ்வளோ வேறு வளர முடியுது இல்லை. இது நம்ம என்ன பண்ணல,
இது பாலகர் வந்து பயிர்களுடைய கூட்டு வாழ்வுன்னு சொல்கிறாரு.
ஆ ஆவாடி இப்போ
மோனோகாட் டைகாட்னு ஒரு தலை தாவரம் வந்து இருபத்தேழு தாவரத்துக்கு உதவி பண்ணுது. இதுக்கான உணவு எடுத்தது.
அதே அதே தான் அது அந்த ஐயோட வடிவமைப்பும் அப்படி தான் இருக்கும். பல வகையான தாவரங்கள் அடுக்கு முறையில் வடிவம், அந்த அடுக்கு பயிர்கள் எல்லாமே ஒன்று ஒன்று சார்ந்து அதை தொந்தரவு பண்ணாமல் அதுக்கான தேவைகளை பூர்த்தி பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். அது சூரிய ஒளி அறுவடையிலையும் வேலை செய்கிற மாதிரி பண்ணியிருப்பாங்க. ஒரு பெரிய மரம் இருக்கும், அது கீழே ஒரு சின்ன இது இருக்கும், அது புதர் செடி இருக்கும், ஒரு கீழே இருக்கும், ஒரு தரை செடி இருக்கும். இந்த மாதிரி தான் அந்த வடிவமைப்பு பண்ணியிருப்பாங்க. இந்த வடிவமைப்பில் ஒன்று ஒன்று பார்த்தீங்கன்னா அந்த தாவரங்களும் இதுக்கு அது உதவி பண்ணுற மாதிரி, அதுக்கு இது உதவி பண்ணுற மாதிரி, சத்துக்களை போட்டி போடாமல் இருக்கிற மாதிரியான அந்த வடிவமைப்பு இருக்கும். அப்போ அந்த மாதிரி தாவரங்கள் என்னென்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு பண்ணீங்கன்னா ஈஸி. இல்லைன்னா நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். வச்சு இந்த இப்போ நான் புதுசு புதுசாக வச்சு பார்ப்பேன், இந்த செடி கூட இதை வச்சு பார்க்கலாமா, இதை வச்சு அப்படி வளருது அப்படி வச்சு நீங்கள் அனுபவத்திலையும் எடுத்துக்கலாம், ஆல்ரெடி இருக்கிற அனுபவங்களையும் பயன்படுத்தலாம். அப்போ ரெண்டு விதத்தில் பண்ண முடியும். இப்படி பண்ணும்போது என்னன்னா இன்னொரு விஷயம், இது மொதல் சத்து பற்றாக்குறை இதில் நிவர்த்தி ஆகிடுது. இதில் வந்து சத்து பெருசாக இல்லை, அதனால இன்புட் கொடுக்கணுன்றது இல்லாமல் போயிடுச்சு. பூச்சி எப்படி குறையுது அப்படின்னா, பூச்சிகளோட இது எப்படி எப்பயுமே ஒரு செடி மேலே கத்திரிக்காய் செடி மேலே வந்து உட்காருன்னு வச்சுங்க, பக்கத்தில் கத்திரிக்காய் செடியில் இருக்க இலையெல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்கும், ஏதோ பண்ணிட்டு இருக்கும். மறுபடியும் அடுத்த செடிக்கு போகும்னா பக்கத்தில் கத்திரிக்காய் இருந்தால் தான் போகும்.
பக்கத்தில் நீங்கள் ஏதோ ஒரு பேசில் செடி வச்சு ஒரு திருண்டு பச்சை வச்சுட்டீங்க, இல்லை ஒரு சாமந்தி செடி வச்சுட்டீங்கன்னா அது போய் என்ன பண்ண அந்த செடி இலையை சாப்பிடாது. பூச்சிகள் பெரும்பாலும் ஒரே வகையான தாவரத்தை சார்ந்தா அதோட வாழ்க்கை சுழற்சி அமைச்சிருக்கும். ஒரு சில பூச்சிகள் மட்டும் தான் எல்லா செடியும் சாப்பிடும். ஆனால் பெரும்பாலும் ஒரு பூச்சி இருந்துச்சுன்னா கத்திரிக்காய்னா கத்திரிக்காய்க்குள்ளேயே இலையை சாப்பிடும், கத்திரிக்காயிலே முட்டையிட்டுரும், எல்லாமே அதை கூட்டுப்புழு எல்லாம் அதிலே வந்து அதிலே வெளியே போயிடும். இப்போ அந்த பூச்சிகளோட வாழ்க்கை முறை எப்படி இருக்குது, அது எதை சார்ந்து இருக்குன்னா ஒரு தாவரத்தை சார்ந்து பெரும்பாலும் இருக்குது, ஒன்று ரெண்டா விதிவிலக்கு. இப்போ கத்திரிக்காய் சார்ந்து இருக்கு, நீங்கள் பக்கத்துலேயே ஒரு நூறு செடி கத்திரிக்காய் வச்சுன்னா என்ன ஆகும்? மொத்தமாக நம்ம இதில் சாப்பிடுவோம், அடுத்த முட்டையை அதில் வைக்கும், அதிலே பண்ணும். அப்புறம் ரொட்டீன் சுற்றி சுற்றி உங்கள் தோட்டத்தில் வெளியே போகாது, அங்கேயே குடும்பம் இருந்துடும். ஆனால் நீங்கள் இங்கே கத்திரிக்காய் வச்சு அடுத்து போகிறதுக்குள்ள பத்து வகையான வித்தியாசமான தாவரங்களை வச்சிருந்தீங்கன்னா அது இங்கே உட்காந்து பார்க்கும், பக்கத்தில் போய் உட்காந்து பார்க்கும், என்ன நம்ம நம்ம செடியே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கடை பறந்து வேற தோட்டத்துக்கு போயிடும். அப்போ அது பூச்சிகளை குழப்பம் ஏற்படுறது, அதுக்கு தேவையான உணவு இல்லைன்ற மாதிரி அதுக்கு ஒரு இதை கொடுக்குறது. இப்போ இந்த மாதிரி வேலைகள் தான் அந்த பயிர் கலப்பு முறைகள் உதவி பண்ணுது. இதனால பூச்சி கட்டுப்பாடு நம்மளுக்கு இல்லை, தனியாக எதுவும் பண்ணுறதில்ல. வரக்கூடிய ஒன்று ரெண்டு மண்ணில் இருக்கக்கூடிய இதனால ஏற்பட இப்போ வேர்க்கரையான் வரும், அந்த மாதிரி பிரச்சனைனால தான் செடி காஞ்சி போகுமே தவிர பூச்சிகளை அடித்து இலையெல்லாம் சாப்பிட்டுருச்சு, எப்போ காய் புழு நிறையா வந்துருச்சு. போன வருஷம் ஒரு கத்திரிக்காய் செடி இருந்துச்சு, ரெண்டு வருஷத்துக்கு மேலே அந்த கத்திரிக்காய் எனக்கு தெரிஞ்சு அந்த கத்திரிக்காய் காய்ச்சிலேருந்து முடிக்கிற வரைக்கும் ஒரு காயில கூட காய் புழுன்றது நான் பார்த்ததே இல்லை, கடைசி வரைக்குமே வரல அந்த செடியில். இப்போ அப்படியான கத்திரிக்காய் நான் பார்த்ததே இல்லை. இப்போ அப்படியே அழகு செடி மாதிரி இருந்துச்சு அந்த கத்திரிக்காய். இப்போ அந்த மாதிரி இது இருக்குது. அப்போ எப்படின்னா பயிர் கலப்பு, அந்த பயிர் சுழற்சி முறைகளை சரியாக புரிஞ்சுக்கிட்டு கையாண்டிங்கன்னா ரொம்ப எளிமையான விஷயம். இந்த செடி வீட்டு தோட்டத்திலே செடிகள் வளர்க்குறது. நிறைய பேர் சொல்லுவாங்க, நான் வந்து செம்மண் வாங்கிட்டு வந்தேன், மண்புழு உரம் வாங்கிட்டு வந்தேன், இந்த உயிர் உரம்னு ஒரு காமெடி பண்ணிட்டு இருப்பாங்க, அந்த இதெல்லாம் வாங்கிட்டு வந்தேன், எடுத்து வந்து அதை போட்டு இதை பண்ண எது போட்டாலும் வளரலங்கன்றாங்க. இன்னும் அடிப்படையில் புரிதல் இல்லை. அந்த அடிப்படை புரிதல் இல்லாமல் நீங்கள் எதை பண்ணாலும் கடைசி வரைக்கும் அது போய் நிறைவடையாது. அப்போ என்னென்ன பண்ணக்கூடாது, என்ன பண்ணணும். இன்னொன்று சீசன் இல்லாமல் டைமில் எனக்கு இப்போ வேணும், இப்போ இப்போ கத்திரிக்காய் வேணும், இப்போ எனக்கு இப்போ தக்காளி வேணும்னு நீங்கள் சித்திரை மாதம் அடம் பிடிச்சிங்கன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. அது காய்க்கிற காலம் மூணு மாத காலம் நாலு மாத காலம் இங்கே சமையலில் காய்க்குது. அந்த நேரத்தில் மட்டும் தக்காளி நீங்கள் பண்ணணும். அதை விட்டுட்டு வருஷம் ஃபுல்லாக தக்காளி சாப்பிடணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஒன்றும் பண்ண முடியாது. அப்போ சீசனுக்கு ஏற்ற மாதிரி என்ன உணவு, பருவ காலங்களுக்கு ஏற்ற மாதிரி என்னென்ன உணவுலாம் நம்ம எடுத்துக்கிட்டோம் அதுவும் தெரிஞ்சுக்கணும். நம்ம அதை தெரிஞ்சுக்கிட்டாதான் கண்ட நேரத்தில் கண்ட விதையை போய் விதைக்க மாட்டோம். எப்போ பார்த்தாலும் நம்ம என்ன சொல்ல, வருஷம் ஃபுல்லாக இப்போ எல்லாத்தையும் சாப்பிட்டு பழகிட்டோம்ல. தக்காளி வருஷம் ஃபுல்லாக கிடைக்குது நம்ம மார்க்கெட்டில், ஆனால் வருஷம் ஃபுல்லாக விளையாது. அது மலையில் விளைய வச்சு இங்கே எடுத்துகிட்டு வராங்க, உங்களுக்காக எடுத்துகிட்டு வராங்க. அங்கே போய் அதை அடிச்சு இதை அடிச்சு. இப்போ நீங்கள் ஒசூர் கிருஷ்ணகிரிலாம் போய் பாருங்க, அங்கே இருக்கிற கிளைமேட் வேறு. அங்கே எப்பயுமே ஒரு மாதிரியான பனிச்சூழல் இருக்கும். அங்கே எப்பயுமே தக்காளி விளையும், கேரட் விளையும், பீ முள்ளங்கி விளையும், எல்லா விளையும். இங்கே விளையாது. இங்கே நீங்கள் இங்கே இங்கே இருக்கிற வெ வெப்பத்துக்கு ஆறு மாதத்துக்கு நம்மளை போட்டு வாட்டி வதைக்கும்.
இங்கேயே உளுந்து பயிர் எல்லா சீசன்லேயும் நல்லா விளைஞ்சிருமா?
அதான் அதெல்லாம் விளையாது. அதுதான் அது.
நொங்கு நொங்கு எப்போ கிடைக்குதோ சாப்பிடணும், வெள்ளரி பழம் எப்போ கிடைக்குதோ சாப்பிடணுங்க.
ஆ பருவகால உணவுகளை எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது.
நம்ம உடம்புல வந்து மூணு மாதத்துக்கு ஒரு தடவை ரத்தம் வந்து புது ரத்தம் மாறுது. அதே மாதிரி மூணு மாதத்துக்கு ஒரு தடவை கிளைமேட் மாறுதுங்க.
கிளைமேட் மாறுது,
அது அந்த பருவத்தில் என்ன கிடைக்குதோ அதை சாப்பிட்டா நம்ம உடலுக்கு உயிர் சத்து ஏறும்.
அதுதான் வந்து அந்த காலத்தில் வரக்கூடிய நோய்களை எதிர்க்கிறதுக்கும் உதவி பண்ணும்.
நம்ம நடந்து போகிற தூரத்தில் இருக்க உணவு தான் சாப்பிடணும்.
அதுதான் ஐயா சொல்கிறோம், இதே தான். அதுதான் ஐயா நம்ம நம்மளால சொல்கிறது. அதுதான் நம்ம உணவுன்றது அதிகபட்சமாக நம்ம உணவுன்ற நம்ம வாழ்வியலுக்கான கட்டமைப்பே அதிகபட்சம் நம்ம ஒரு பதினஞ்சு இருபது கிலோமீட்டருக்குள்ள சுருக்கிக்கிட்டோம் அப்படின்னா அந்த நுகர்வுன்றது குறைஞ்சிரும். இப்போ நம்ம ஒவ்வொரு விஷயத்துக்கு என்ன பண்ணுறோம், எல்லாமே வெளியிருந்து வர மாதிரி மாற்றிட்டோம். இப்போ நம்மளுக்கு எப்படின்னா கொய்யா பழம் இங்கே கிடைக்குதுன்னு வச்சுக்கோங்க, நீங்கள் கொய்யா பழம் சாப்பிட மாட்டீங்க, ஏன்னா உங்களுக்கு கொய்யா பிடிக்காது, உங்களுக்கு ஆப்பிள் தான் பிடிக்கும், உங்களுக்கு ஆரஞ்சு தான் பிடிக்கும். இது ரெண்டும் இங்கே விளையாது. ஃபஸ்ட்டு விளையிறது வேறு மாநிலம், அது ஆயிரக்கணக்கில் கிலோமீட்டர் தாண்டி வ தாண்டி வரணும். இன்னொரு விஷயம், அது உடம்புக்கு ஏற்றுக்காது. இது வரும்போது சும்மா வராது, என்ன பண்ணும், ரோடு போட சொல்லும், லாரி கேட்கும், இப்போ ஒரு அதுக்கு வந்து ஒரு டப்பி கேட்கும், எல்லாம் கேட்கும். இதெல்லாம் என்ன பண்ண, ஒரு இண்டஸ்ட்ரி வேணும். அந்த இண்டஸ்ட்ரினால சூழ ஒரு மலையை என்ன பண்ணும், உடச்சி வெளியே அனுப்பணும். அப்படிதான் நடக்கும். இப்போ இதை நீங்கள் குறைக்காம, நுகர்வை குறைக்காம பெருசாக மாற்றம் பண்ண, இயற்கை விவசாயம் நீங்கள் பண்ணுறீங்க, இயற்கை வாழ்வியல் பண்ணுறீங்க, இயற்கை மருத்துவம் பண்ணுறீங்க, இயற்கையாக துணி நெய்கிறீங்க, எல்லாம் பண்ணலாம். இது எல்லாத்தையும் ஒருங்கிணைக்கிறீங்க பாருங்க, இதுதான் இந்த இயற்கை வாழ்வியலுக்குள்ள வரும். நம்ம எல்லாம் தனித்தனியாக இப்போ பண்ணிட்டு இருக்கோம். இப்போ மாடு கேட்டிங்களா, அப்படிதான். இப்போ நான் விதையை பற்றி, நாட்டு விதை பற்றி இவ்வளோ விரிவாக பேசிகிட்டு இருக்கேன். ஆனால் எங்கள் வீட்டில் என்ன இருக்குது, ஜெர்சி மாடு தான் இருக்குது.
ஜெர்சி மாடு.
என்னன்னா அது இப்போ நான் வளர்க்கல, வீட்டில் இருக்கவங்களும் முரண் படுறாங்க. இப்போ நான் போய் அங்கே போய் என்ன பண்ண முடியாது, சண்டை போட முடியாது. அவங்க அவங்க இது வரைக்கும் அவங்க அதை பண்ணிட்டு தான் இருப்பாங்க. ஆனால் நான் தெளிவாக இருக்கேன். நான் எக்காலத்துலேயும் இந்த சூழுக்கு பொருந்தாத ஒன்றா எடுத்துகிட்டு வர மாட்டேன், நான் வளர்க்க மாட்டேன். நான் என்னைக்கு ஒரு முடிவு எடுக்கிறேன், ஏன் என்னோட இதுலேருந்து ஒரு தப்பு நான் என்னைக்கு செய்ய மாட்டேன், அதில் தெளிவாக இருக்கேன். அப்போ இங்கே ஒவ்வொருத்தரும் தனி நபராக கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டே இருந்து மொத்தமாக இணையும் போது இந்த மாற்றம் பெருசாக தெரியும். நம்ம வந்து இன்றைக்கி எல்லாமே ஒவ்வொரு ஒற்றை நபராக இருக்கும். ஒரு ஊருக்கு நாலு பேர் ரெண்டு பேர்னு வந்து மாற்றத்தை நோக்கி வேலை செஞ்சுட்டு இருக்கோம். இப்போ நம்ம வந்து கோமாளியாகவும் தனி நபராகவும் விமர்சிக்கிற நபராகவும் இருக்குது. இதெல்லாம் எப்போ மாறும் அப்படின்னா மொத்த சமூகமும் வந்து நிற்கும் போது தான் நம்ம செஞ்சது முன் முன்னாடி நிற்கும், முன்னோடியாக நம்ம நிற்போம். அப்போ இப்போ கொஞ்சம் அடிபட வேண்டியிருக்கும், கொஞ்சம் அசிங்கப்பட வேண்டியிருக்கும், கொஞ்சம் கீழே நிற்க வேண்டியிருக்கும், பொருளாதாரத்தில் பின்னங்க எல்லாமே இருக்கும். ஆனால் நம்ம முன்னோடி அப்படின்றத நக நம்ம வந்து அதாவது சொல்லுவார் இல்லையா, நம்ம நகர்த்திட்டு போகிற அந்த இன்ஜினாக இருக்கணும். அப்போ நம்ம நம்ம பண்ணிகிட்டே இருக்கணும். நம்ம நம்ம தயங்கணும்னா என்ன பண்ண, பின்னே இருக்க பொட்டி வராது, இன்ஜின் நகர்ந்தா தான் பொட்டி வரும். அப்போ நம்ம கடைசி வரைக்கும் என்னால் கொஞ்சம் இட்டுட்டு போகிற நபராக இருக்கணும். ஒரு கட்டத்துக்கு அப்புறம் சேர்ந்ததுக்கப்புறம் வலுவாயிடும். எங்கே ஆரம்பிச்சதுன்னா என்ன பண்ணும், இது தள்ள ஆரம்பிச்சிடும். நம்ம என்ன பண்ணணும், நம்ம எல்லாரும் சேர்ந்து ஒரு கூட்டாக மொதல் சமூகத்தோட இணையிறது ரொம்ப முக்கியமான விஷயம். எல்லாரும் நம்ம மட்டும் மாற முடியாது. கொஞ்சம் முடிஞ்ச வரைக்கும் பக்கத்தில் இருக்கவங்களுக்கு கொஞ்சம் அறிவுரை சொல்லணும். உடனே மாற மாட்டாங்க. ஏன்னா ஒரு ஒரு அறுபது ஆண்டு காலம் இதை சிந்தனையே இல்லாமல் திடீர்னு வந்து சொல்லும் போது அது முரணா தெரியும், சமூகத்திலேருந்து வேறுபடுற ஒரு விஷயமா இருக்கும். யாருமே சமூகத்திலேருந்து விலகி போகிறத செய்யும். இப்போ சமூகன்றது அவங்க செய்கிறது சரியாகவும் நம்ம செய்கிறது தப்பாகவும் இருக்குது, புரியுதுங்களா? அப்போ நம்ம விலக நம்ம விலகிறோம்னு நினச்சிட்டு இருக்காங்க அவங்க. அப்போ இதுதான் சரி, அப்போ நீங்கள் உள்ளே வரணும் அப்படின்னு நம்ம சொல்லி கூப்பிட்டுட்டு வர வேண்டியது இருக்குது. அதனால ஆரம்ப காலங்களில் கண்டிப்பாக கடினமான ஒரு வேலை தான் இது. நம்ம இயற்கை வாழ்வியலோ இல்லை இயற்கை உணவு உற்பத்தியோ எல்லாமே, இப்போ நாட்டு மாடு வளர்க்குறது எல்லாமே தனி நபராக ஒரு பெரிய விஷயமா காட்டிட்டு இருக்காங்க. இதெல்லாம் ரொம்ப எளிமையான விஷயம், எல்லாரும் பண்ணிட்டு இருந்த விஷயம். இப்போ மறுபடியும் வந்து நம்ம கோமாளித்தனமா நம்ம வந்து சொல்லி எல்லாத்தையும் புரிய வைக்கின்ற ஒரு தன்மையில நம்ம இருக்கிறோம். அதுதான் இப்போ இருக்கிற சூழ்நிலையும் கூட.